மாலை நேர மயக்கத்துக்கு ஆட்படாமல், வேலை இருக்கிறது என்று ஓடி ஒளியாமல், சோலையில் பூத்த புது மலர்களை போன்ற புன்னகையுடன் ஆண்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்பது நமது முதற் கடமை அல்லவா? ஆகையால் முறைப்படி வரவேற்புரை ஆற்ற வருகிறார் அனன்யா சேவை மையத்தின் அன்பு தலைவர் பாபு. மானுட சேவைக்கே தானுடம்பு எடுத்தவர், மாலையில் இலவச வகுப்புகள் எடுப்பவர், பேரிடர் நேரத்தில் பெருஞ்சுடர் இவர் பணி, மருத்துவ சேவையால் மறைந்தன பல பிணி, சபரிமலை காட்டுக்குள் சலிக்காமல் தொண்டு செய்வார், நலிந்த சிவாலயங்கள் பொலிவுறவே சீர் செய்வார். வாருங்கள் பாபு, தாருங்கள் வரவேற்பு.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது அனன்யா மாலை நேர வகுப்புக்கு இந்த பகுதியில் இந்த வருஷம் ஆண்டு விழாவுக்காண்டி முயற்சி எடுத்து பண்ணியிருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கு வந்திருக்கிறது. எல்லாரையும் வருக வருகன்னு வர வைக்கிறோம். இந்த பகுதியில் நமக்காண்டி உதவி பண்ண எஸ்எம் பிளாக் மற்றும் அசோசியேஷன் அவங்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அனன்யா பவுண்டேஷன் வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மற்றும் சிருங்கேரி மடம் அவங்களையும் நம்ம வரவேற்கிறோம். சரிங்களா? இதுக்கு அடுத்து பத்மன்ஜி அவர்கள் தொகுத்து வழங்குவார். எல்லாரையும் வருக வருகன்று வரவேற்கிறோம். நன்றி.
PSG குழுமத்திற்கும் அவர்களை சேர்ந்த பிரதிநிதிகளையும் வருக வருக என வரவேற்கிறோம். வேறு யாரேனும் பெயர் விடுபட்டிருந்தால் அவர்களையும் இன்முகத்துடன் இந்த இனிய விழாவுக்கு வருக வருக என வரவேற்கிறோம். முதலில் தங்களது குழந்தைகளை அழைத்துக் கொண்டு இங்கு வந்துள்ள பெற்றோர்களையும் இனிதாக வரவேற்கிறோம். அடுத்து மலர்வது அறிமுக உரை. அறிமுகம் என்பது ஒருவரை மற்றொருவருடன் இணைக்கின்ற வேலை. ஆகையால் அறிமுக உரை ஆற்ற வருகிறார் இலவச மாலை நேர வகுப்புகளின் ஒருங்கிணைப்பாளர் வேலாயுதம். இவர் யார் என்றால், இவர் காவி கட்டாத துறவி, கணினியை நேசிக்கும் பிறவி, மாணவரை மேம்படுத்தும் கருவி, மாதிரி கேள்விகளின் அருவி, இனிதாய் கற்பிப்பார் இந்தி, இறையருள் கூட்டிடுவார் முந்தி. வாருங்கள் வேலாயுதம், கூறுங்கள் அறிமுகம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வந்திருக்க பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் குழந்தைகளுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் 1997ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. இதனுடைய நோக்கமாக இந்திய பாரம்பரிய கல்வி முறையையும் கலாச்சாரத்தையும் மேம்படுத்தும் விதமாக ஆய்வுகளையும் கட்டுரைகளையும் வெளியிட்டு பல சாதனைகளை செய்துள்ளது. பாரத பண்பாடு கல்வி முறை சார்பாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் பல புத்தகங்களையும் ஆய்வுகளையும் வெளியிட்டுள்ளது. இதன் முக்கிய பணிகளாக ஸ்லம் அடாப்ஷன் ப்ரோக்ராம், இது அடையாறு ஆற்றின் கரையோர பகுதிகளில் வாழும் மக்களுக்காக பல சேவைகளை செய்து வருகிறது. அனன்யா ஃபவுண்டேஷன் 2021ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இளைஞர்களின் நிர்வாகத்திறனையும் சேவை மனப்பான்மையையும் அவர்களுடைய திறனையும் வெளிப்படுத்தும் விதமாகவும் ஸ்கில் டெவலப்மெண்ட் இதனை ஊக்குவிக்கும் விதமாகவும் இந்த அனன்யா ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கப்பட்டது. தேசபக்தியையும் வளர்க்கும் நோக்கத்தில் இந்த நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது. இதில் உள்ள தன்னார்வ இளைஞர்கள் சென்னையின் இக்கட்டான காலகட்டங்களில் கொரோனா, மழை வெள்ளம் போன்ற காலகட்டங்களில் பல இன்னுயிர்களை காத்துள்ளனர். 2017 மற்றும் 18ஆம் ஆண்டுகளில் டி நகர் ஸ்ரீ சிருங்கேரி சாரதாபீடம் பத்மநாபன் அவர்கள் நமது இந்த இலவச மாலை நேர வகுப்பினை மேலும் விரிவாக்கம் செய்வதற்காக அவர் முன்வந்தார். அவர் முன்வந்ததன் காரணமாக இப்போது நமது நிறுவனம் 19 இடங்களில் இலவச மாலை நேர வகுப்புகளை நடத்தி வருகிறது. கேடில் விழுச்செல்வம் கல்வி என்றும் வள்ளுவர் கூறுகிறார். ஒரு மனிதனுக்கு நல்ல வாழ்வை அமைத்து கொடுப்பதற்கு எது உதவிகரமாக இருக்கும் என்று கேட்டால், அவனுக்கு பொன்னையோ பொருளையோ கொடுத்து அவனுடைய வாழ்வை நாம் செழிப்படவே செய்ய முடியாது. அதுக்கு பதிலாக ஒரு குழந்தைக்கு கல்வியை கொடுத்தோமானால் அந்த குழந்தை தன்னுடைய வாழ்க்கையை மிகச் செழிப்பாக அமைத்துக்கொள்ளும் என்று விவேகானந்தரும் கூறியுள்ளார். இதனை அடிப்படையாக கொண்டு இந்த நிறுவனம் பல குழந்தைகளின், ஏழை மாணவர்களின் நலனுக்காகவும் அவர்களின் உயர்வுக்காகவும் பல பகுதிகளில் தொடர்ந்து தன்னார்வமாக 20 மையங்களில் இலவச மாலை நேர வகுப்பு செய்து வருகிறது. மேலும் பெண்களின் முன்னேற்றத்திற்காக அவர்களின் வாழ்வாதாரத்தை செழுமையடை செய்ய அவர்களின் திறனை வெளிக்கொண்டு வரும் விதமாக ஐடி சென்டரும் நடைபெற்று வருகிறது. இந்த ஐடி சென்டரில் இதுவரை கிட்டத்தட்ட 60 பெண்கள் பயன்பெற்று வந்துள்ளனர். விருகம்பாக்கம் சென்டரில் 25 பெண்கள் பயன்பெற்று வந்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் அனன்யா ஃபவுண்டேஷன் சார்பாக இலவச பல் மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. இதனால் ஒரு 1000 தன்னார்வலர்கள் பொதுமக்கள் பயனடைந்துள்ளனர். ஒவ்வொரு நம்ம விழாவுக்கும் நம்மளுடைய டியூஷன் சென்டர் மூலமாக இந்திய கலாச்சார முறைகளை மேம்படுத்தும் விதமாக ஒவ்வொரு விழாவும் சிறப்பாக செயல்பட்டு நடத்தி வந்துள்ளனர். மேலும் சபரிமலை ஐயப்பா சேவா மையம், பெண்களின் முன்னேற்றத்திற்காக பெண்கள் குழு இவை போன்ற அமைத்து இதன் மூலம் சேவை செய்து வருகிறது. இந்த நிறுவனத்தின் பல தன்னார்வலர்கள் தானாக முன்வந்து இந்த சேவைகளை செய்து வருகின்றனர். இந்த சேவையானது பொதுவாக இந்த அடையாறு ஆற்றின் கரையோரங்களில் உள்ள ஏழை மக்களின் நலனுக்காகவே நடந்து வருகிறது. இதில் நீங்களும் பங்கு பெற்று இந்த நிறுவனத்தில் ஒரு அங்கமாக இருந்து இந்த சேவையை மேலும் விரிவாக்கம் செய்வதற்கு எங்களுக்கு உதவலாம். நன்றி, வணக்கம்.